இந்தா உன்னைத்தானே, அங்க என்ன பண்ற? மனுஷனா பிறந்தவன் வய வயக்காட்டுக்கு போய் வந்தான்னா அவனுக்கு குடிக்க தண்ணி உண்டாந்து கொடுக்க வேண்டாம்? நல்ல குழுந்த நீத்து பாகமா ஒரு வெங்கல பாத்திரத்துல எடுத்துட்டு வா. சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், காதா கேட்கல? என்ன பேசாம இருக்கிற? கேட்கிறேன், பதில் சொல்லாம அரைஞ்சல பாருங்க. உன்னை அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன். என்னம்மா
ஒண்ணும் இல்லப்பா, பசி வந்தது, பாழும் வயிறே ஏன் இந்த பாடுபடுத்துறேன்னு வெய்தேன்.
வகுத்த திட்டினா பசி தீர்ந்து போயிடுமா?
குத்துக்கல்ல திட்டினா பத்தினியை திட்டினதாக ஆய்விடுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னமோப்பா, பசியோட வந்தேன். உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது. நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உன் வீட்டுலதான் சாப்பிடுறதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன்.
அதனால என்னப்பா, நான் நினைச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன். ஒன்னும் பயம் இல்லை. ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன்.
நாடு முழுதும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா?
ஆனா இன்னைக்கு
இன்றைக்கே சாப்பிடுகிறேன்.
அது இல்லைங்க, நம்ம வீட்டுல
ஏன்?
வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா நாலு கறி கூட்டு பாயாசம் இதுகளோட நல்லா கிடைக்கும்.
அதனால் என்ன, உனக்கு கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கட்டுமே.
ஐயோ அது உங்களுக்கு வேண்டாங்க.
வெறும் தண்ணி விட்ட சோறா இருந்தாலும் போதுமுப்பா. வா, உன் வீட்டுக்கு போகலாம். எழுந்துரு.
நீங்க இங்கே இருங்க.
சும்மா கூப்பிட்டா போறாது, தொட்டுக்கிட்டு தான் கூப்பிடணுமா?
இப்படி காத்தோட்டம் இல்லாத இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா இந்த கட்டில வேணா புடிச்சு அப்படி போடவா?
ஏன் வாசல்லையே கொண்டு போட்டுடு.
சரி.
இந்த நீ விசிறினது போதும்.
அது போனா போகுது. உன் தலைய நல்லா சீவி
என்ன அடாடாடா?
வாசம், தாளம்பூ வாசம்.
ஆமா, நீ வாங்கி கொண்டாந்து வச்சிருக்கீல்ல.
அதுக்கு நான் என்ன செய்யறதா? உன் தலையிலேயே இயற்கையா இருக்குது. மழை உங்ககிட்ட தானே
என்னவா?
வழியில ஒரு ஆட்சி, அவங்க ரொம்ப வயதானவங்க,
ம் ம்.
நாலு நாளா பட்னியா.
ஐயோ பாவம்.
நம்ம வீட்டிலேயே.
என்ன விருந்தா?
ஆமா,
நீ கெட்ட ஆட்டுக்கு விருந்து வேறையா? கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திட்டு விருந்தா கூட்டியாந்தா விருந்து.
இல்ல உதவாது வர வேண்டாம்னு சொன்னேன்.
பின்ன எப்படி வந்தாங்களா?
அவங்களுக்கு நம்ம வீட்டு விஷயம் தெரியாத போல இருக்கு, வந்துட்டாங்க.
நீ சொல்றதுக்கு என்ன?
சொன்னேன், சொல்லல சொல்ல தெரியாது.
என்ன உளர்ற?
ஐயோ அடிக்காத, பாவம் ரொம்ப வயதானவங்க. இந்த ஒரு தடவை மட்டும்.
இந்த பாரு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போட்டு தொலைக்கிறேன். போட்டது துணிட்டு போகணும்னு சொல்லிடு. என்ன தெரிஞ்சுதா?
ரொம்ப சரி.
வீரையா, உள்ள என்னப்பா சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பெருச்சாளி வந்து பாத்திரமெல்லாம் உருட்டி அடிச்சுட்டேன். வாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடவா? அன்பில்லாமல் இவள் இட்ட அமுதை பார்க்கவே கண்கள் கூசுகின்றதே.
இதுக்கு சாப்பிடவே வந்திருக்க வேண்டாமே.
வந்தால்தானே உன் பெருமை உலகத்துக்கு தெரியும். அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை வளர்த்திருக்கிறாயே. தாய் குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா? உன்னால் பெண் குலத்திற்கே பெரிய அவமானம். பர்த்தாவுக்கேத்த பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடியிருக்கலாம். சற்றேனும் ஏறுமாறாக இருப்படேயாமாகில் சற்றேனும் ஏறுமாறாக இருப்படேயாமாகில் கூறாமல் சந்நியாசம் கொள்.
இந்தா, என்ன இது? என்ன வேஷம்?
சட்டை கழன்றது, சம்சாரம் விட்டது.
இந்தா, போகாத.
இருந்து முகம் திருத்தி ஈருடன் பேன் பார்த்து விருந்து வந்ததென விளம்ப. இருந்து முகம் திருத்தி ஈருடன் பேன் பார்த்து விருந்து வந்ததென விளம்ப. வருந்தி மிக ஆடினாள் பாடினாள் ஆடி பழமுறத்தால் சாடினாள் ஓடோடத்தான்.
தாயே, என்னை மன்னிக்கணுங்க. நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாத்தணும். அவரை இங்கேயே இருக்க சொல்லுங்க. இனிமே சரியா நடந்துக்கிறேன்.
ஏன் என் காலில் விழுகிறாய்? எழுந்திரு. நீ கும்பிட வேண்டாம். உன் குணத்தை மாற்றிக்கொள். உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு.
நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன்? புருஷன்கிட்ட சிரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருக்க கூடாது. கொஞ்சம் கருமுருன்னு இருந்தா தான் அடக்கி ஆளலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேன்னுட்டு.
<laughs> அடக்கி ஆள்வதா? யாரை யாரம்மா அடக்கி ஆள்வது? அன்பினால் அல்லவோ ஆள வேண்டும். அன்பு இழந்த முகத்தில் அருள் இருக்காது. அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது. காதல் இருவர் கருத்துருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள். பொறுமையென்னும் நகையணிந்து.
அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து நாதன் அன்புடன் இல்லற இன்பமடைந்திட பொறுமை என்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையென்னும். கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும். கூடி நடந்து கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும். கோடி செம்பொன் குவிந்தாலும் குளிர்ந்த வார்த்தை சொல்ல வேண்டும். கோடி செம்பொன் குவிந்தாலும் குளிர்ந்த வார்த்தை சொல்ல வேண்டும். நாடி மணந்த நாதனோடு ஆ ஆ நாடி மணந்த நாதனோடு நாரும் மலரும் போல கூடி நாடி மணந்த நாதனோடு நாரும் மலரும் போல கூடி நல்லறமாகிய இல்லற வாழ்வினில் நல்லறமாகிய இல்லற வாழ்வினில் எல்லை இல்லாத பேரின்பமடைந்திட பொறுமையென்னும் நகையணிந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையென்னும்.